வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. கூண்டோடு சிறைக்கு செல்லும் ஸ்டாலின் குடும்பம், ஒட்டுமொத்தமாக ஆதாரங்கள் அனைத்தும் ஸ்டாலின் அவர்களுக்கு எதிராக இருப்பதால் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியே கலைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும் என்ற தகவல் அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இன்று மக்களவையில் ஒட்டுமொத்தமாக எதிர்க்கட்சிகள் வெளியேற்றம் செய்திருக்கிறார்கள். திமுக மற்றும் திமுகவின் கூட்டணி எம்பிக்களை தவிர, அதாவது அதானி குழுமத்தின் சில பணியாளர்கள் இந்திய அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்ததாக அமெரிக்கா நீதிமன்றத்தில் பல்வேறு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு வருகிறது. வழக்கும் நடைபெற்று வரக்கூடிய நிலையில் இந்த வழக்கு சரியாக முறையில் விசாரணை செய்ய வேண்டும். இந்தியாவில் அதானி பாதுகாப்பாக இருப்பதாகவும் அவரை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்று எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் அவையை விட்டு வெளியேறி போராட்டத்தை நடத்தி வருகிறார். இந்த போராட்டத்தில் திமுகவின் எம்பிக்களோ திமுகவின் கூட்டணி கட்சிகளது எம்பிக்களோ கலந்து கொள்ளவில்லை. அதானியின் ஊழலில் மோடியும் ஸ்டாலினும் இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதானி தமிழகத்திற்கு வந்தபொழுது ராஜ மரியாதையுடன் கிட்டத்தட்ட மூன்றரை மணி நேரம் ஸ்டாலினுடனும் உதயநிதியுடனும் பேச்சுவார்த்தை நடத்தியதாகவும் மின்சாரத்துறையில் பல கோடி ஊழல் செய்திருப்பதாக ஆவணங்களும் கிடைக்கப்பெற்றுள்ளது. இதனால் ஒட்டுமொத்த திமுகவையும் காப்பாற்றுவதற்கு மக்களவையில் திமுகவின் எம்பிக்கள் நாடகமாடிக் கொண்டிருக்கிறார்கள் என்றும், தமிழகத்தில் பெய்த கனமழையை சுட்டிக்காட்டி இந்த போராட்டத்தை நாங்கள் கலந்து கொள்ளவில்லை, நாங்கள் இரண்டாயிரம் கோடி மத்திய அரசிடம் கேட்டுக்கொள்கிறோம் என்றும், கனமழை பெய்ததன் காரணமாக கைமீறி சென்றுவிட்டது, மக்களின் பாதுகாப்பு கருதி இரண்டாயிரம் கோடி நிவாரணங்களை வழங்க வேண்டும் என்று Kanimozhi, R Rasa, T R Baalu அவர்கள் மக்களவையில் பேச்சுவார்த்தையும் நடத்தி வருகிறார்கள். ஆனால் அதைவிட மிக முக்கியமாக அதானி கைது விவகாரம்தான் இந்தியா முழுவதும் பூகம்பமாக வைரலாக பரவி வருகிறது. இதில் ராகுலுடன் கைகோர்க்காமல் ஸ்டாலினை காப்பாற்றுவதற்கு கனிமொழி ஏன் இவ்வாறு செய்ய வேண்டும்? இதனால் இந்தியா கூட்டணியிலிருந்து கூட திமுகவை நீக்குவதற்கு ஒரு மிக முக்கியமான காரணமாக மாறிவிடும். ஆகையால் அதானியுடன் இருக்கக்கூடிய உறவு முறிந்துவிடும். பல கோடி ரூபாய் லஞ்சமாக திமுக பெற்றிருக்கிறது. மக்களவை தேர்தலில் திமுக வென்றதும் அந்த பணத்தை வைத்து மக்களுக்கு விநியோகம் செய்ததுதான் என்ற தகவலும் வைரலாக பரவி வருகிறது. திமுகவின் கூண்டோடு அழிக்கக்கூடிய ஒரு ஆயுதமாக அதானி வழக்கு அமைந்திருக்கிறது. நாடாளுமன்றத்தில் வெளியேறி போராட்டத்தை நடத்தக்கூடிய ராகுல் காந்தி திமுக எம்பிக்கள் கலந்து கொள்ளாததால் அதிருப்தியில் இருக்கிறார்.